தண்டையார்பேட்டையில் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்த யார் அந்த சார்? பைக், ஆட்டோ, கார்களில் ஸ்டிக்கர் அரசுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிய அதிமுக மாவட்ட செயலாளர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தண்டையார்பேட்டை வீதியில் கார், பைக், ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் RS Rajesh ஸ்டிக்கர் அரசுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் யார் அந்த சார் என்ற வாசகம் அடங்கிய பைக் ஷோ நடத்தப்பட்டது. இதில் மாவட்ட பொருளாளர் ஏ. கணேசன், கழக பாசறை துணை செயலாளர் KVS Subha, பாசறை மாவட்ட செயலாளர் என். ஜெஸ்டின் பிரேம்குமார், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் டி. சரவணன், MGR மன்ற மாவட்ட செயலாளர் டி. ஜனார்த்தனன், பாசறை பகுதி செயலாளர் ஜி. பாபு மற்றும் lion Inba, Ravikumar, KR Vijay, AS Vishnu, Ramachandran, Bhuvaneswari, Jeevitha, Bhavani, Sumathi உள்ளிட்ட பகுதி, வட்ட, பிற அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் பலர் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.